ஒரு நாள் மன்னர் கிருஷ்ணதேவராயர் தூங்கி எழுந்திருச்சு கண் திறந்து பார்த்தப்ப ஒரு புது அரண்மனையில இருந்தாரு. அந்த அரண்மனையில வைரம் வைடூரியம் இதால நல்லா அலங்காரம் பண்ணியிருந்தாங்க.
என்ன அழகிய அரண்மனை! அரண்மனையின் வேலைப்பாடுகள் எல்லாம் பிரமாதம்.
ஒவ்வொரு அறையா மன்னர் சுத்தி பார்த்துக்கிட்டே வந்தாரு. அரண்மனை தோட்டத்துக்கு வந்து பார்த்தாரு.
ஆஹா, அற்புதம்! நிறைய மனம் வீசும் மலர்கள், புது புது மரங்கள். இது யார் அரண்மனையா இருக்கும்?
அரண்மனைக்கு வெளியில போய் பார்த்தா அப்பதான் கண்டுபிடிச்சாரு அந்த அரண்மனை வானத்துல பறந்துட்டு இருந்ததுன்னு. திடுக்கிட்டு கண் திறந்து பார்த்தாரு. அவரோட படுக்கையில தான் அவர் படுத்திருந்தாரு. அது கனவுன்னு அப்பதான் அவருக்கு தெரிஞ்சது.
என்ன அழகான மாளிகை! எப்படியாவது அதே மாதிரி ஒரு மாளிகையை நம்ம கட்டி அதுல இருக்கணும் நம்ம.
மறுநாள் சபையில மந்திரிங்க கிட்ட அவரோட கனவை சொன்னாரு.
கனவுல கண்டது நனவாகணும். எனக்கு அப்படி ஒரு மாளிகை கட்ட நீங்க தயாராகுங்க.
ஆனால் மகாராஜா, ஆகாயத்துல எப்படி மாளிகை கட்ட முடியும்?
ஏன் முடியாது? கனவுல வந்தது உண்மையாத்தான் இருக்கணும். நாடு முழுவதும் தண்டோரா போடுங்க. யார் அப்படி ஒரு மாளிகை கட்டுறாங்களோ அவங்களுக்கு நான் பத்தாயிரம் பொற்காசுகள் தருவேன்.
அரசர் சொன்ன விஷயம் நாடு முழுவதும் பரவ ஆரம்பித்தது.
இந்த மகாராஜாவுக்கு என்ன ஆச்சு? முடியாத ஒரு விஷயத்தை பத்தி பேசுறாரே.
மக்கள் ராஜாவை பத்தி தப்பா பேசுறத கேட்ட மந்திரிகள் இதுக்கு உடனே ஒரு முடிவு கட்டணும்னு தெனாலிராமன் கிட்ட உதவி கேட்டாங்க.
சரி சரி, அரசருக்கு நான் புரிய வைக்கிறேன்.
மறுநாள் அரசவைக்கு ஒரு முதியவர் வந்தார்.
அரசே, எனக்கு நடந்த அநியாயத்துக்கு நீங்க தான் தீர்ப்பு வழங்கணும்.
உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க முதியவரே.
எனக்கு ஒரு வாக்குறுதி கொடுங்க அரசே. என் மேல் கோவப்படாம என்னோட பிரச்சனையை தீர்த்து வைப்பேன்னு.
உங்க மேல எதுக்கு நான் கோவப்பட போறேன்? என்ன நடந்ததுன்னு சொல்லுங்க.
ஒருத்தர் என்னோட வீட்டுக்கு வந்து என்னை அடிச்சு போட்டுட்டு என்னோட நகைகள் எல்லாம் எடுத்துட்டு போயிட்டாரு.
அது யாருன்னு சொல்லுங்க முதியவரே. இப்பவே அவனை சிறையில அடைச்சிடுறேன்.
அது வேற யாரும் இல்ல அரசே, நீங்க தான் அது.
என்ன விளையாடுறீங்களா முதியவரே? நான் எப்ப உங்க வீட்டுக்கு வந்தேன்?
என்னோட கனவுல நீங்க வீரர்களோட எல்லாம் வந்து இந்த அநியாயத்தை செஞ்சிட்டீங்க அரசே.
கனவுல கண்டதெல்லாம் நிஜமாகுமா முதியவரே? என்ன பேச்சு இது?
அரசே, நீங்க மட்டும் கனவுல கண்ட பறக்கும் மாளிகை நிஜமாவே இருக்கும்னு நினைக்கும் போது என்னோட கனவுல வந்ததும் நிஜமாகவே நடந்திருக்க கூடாதா?
அரசருக்கு அவரோட தப்பு அப்பதான் தெரிஞ்சது.
எனக்கு உண்மையை புரிய வச்சிட்டீங்க முதியவரே. யாரு நீங்க?
அரசே, நான் தான் உங்க தெனாலி.
தெனாலிராமர் அவரோட மாறு வேஷத்தை கலைச்சாரு.
நல்ல ஆளுப்பா நீ தெனாலி. அந்த பத்தாயிரம் பொற்காசுகளை உனக்கே கொடுத்துடுறேன்.
தன்னோட புத்திசாலித்தனத்தால அரசருக்கு உண்மையை புரிய வச்சது மட்டுமில்லாம பத்தாயிரம் பொற்காசுகளையும் தெனாலிராமர் வாங்கிட்டாரு. கதை முடிஞ்சிச்சு, கத்திரிக்காய் காய்ச்சிருச்சு.